மாடு வந்து இறந்துருக்கு. நீங்களா மாடு வாங்குற குடுக்குற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க. ஏன்னா அம்மா இருந்தப்போ இது மாதிரி ஏழை ஜனங்களுக்கு மாடு கொடுக்கும்போது வீட்டுக்கு ஒருத்தரை அழைச்சிட்டு போய் நம்ம கால்நடை துறையிலேருந்து வெளி மாநிலத்துக்கு அழைச்சிட்டு போய் அவங்களுக்கு சாப்பாட்டு செலவு, தங்குற செலவு, திருப்பி வீட்டில் கொண்டாந்து விடுற வரைக்கும் அரசாங்கமே செலவு பண்ணி யார் யாருக்கு எந்த மாடு பிடிக்குதோ நேரா அவங்க கண் முன்னால பார்த்து அவங்க வாங்கியிருக்காங்க. அதை கொண்டு வந்து அவங்க வீட்டு வாசல்ல இறக்குற வரைக்கும் அரசாங்கம் எடுத்துக்கிட்டு அம்மா அரசாங்கத்துல பண்ணுச்சு. அதே மாதிரி முறையை நீங்க இப்ப கடைபிடிக்கணும். உங்க கட்சிக்காரவங்களை கிட்ட விடக்கூடாது, திமுக காரவங்களை விடக்கூடாது. விடாம ஒழுங்கா இத கவனிங்க.